அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினேழாவது திவ்ய தேசமாக இது விளங்குது. மாசி மாதம் பதினைந்து நாட்கள் திருவிழா நடக்குது. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த திருவிழா நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் நடைபெற்ற இந்த பதினைந்து நாட்கள் திருவிழாவின் போது கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தங்க கருட சேவை, இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற திருத்தேரோட்டம், இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற மகா தீர்த்தவாரி, அப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற தெப்ப திருவிழா, இது எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு விரிவாக காட்டுறேன். கும்பகோணத்துலேருந்து நன்னிலம் வழியாக வரும்போது ரைட் சைடில் இந்த பாலத்தில் நம்ம திருக்கண்ணபுரம் போகலாம். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு போகிற அந்த ஆர்ச் இருக்கும். அந்த திருக்கோயில் ஆதீன கண்ட்ரோலில் உள்ளது. இந்த பாலம் தான் நான் சொன்னேன். இந்த ஆற்றின் பேர் முடிகொண்டான் ஆறு. இந்த ஆற்றிலிருந்து தான் இங்கே உள்ள சுற்று வட்டார கிராமங்களுக்கு நீர்ப்பாசனம் கிடைக்குது. எவ்வளோ அழகாக நீர் வளத்தோடையும் இயற்கை வளத்தோடையும் செழிப்பாக இருக்குது பாருங்கள் இந்த கிராமம். இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம போனோம்னா திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கோயிலுக்கு நம்ம வந்துடலாம். இப்போ இந்த வருஷம் நடந்த மாசி மக திருவிழாவின் ஒவ்வொரு நாள் உற்சவத்தையும் முக்கியமான திருவிழாக்களையும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இது மாசி மகோத்சவத்தின் முதல் நாள் இரவு உத்பலாவதக விமானத்தில் சுவாமி புறப்பாடான காட்சி. இது மாசி மகோத்சவத்தின் இரண்டாம் நாள் இரவு வெள்ளி ஹனுமந்த வாகனத்தில் எம்பெருமான் அளித்த காட்சி. மூன்றாம் நாள் இரவு சேஷ வாகனத்தில் எம்பெருமான் அளித்த காட்சி. நான்காம் திருநாள் இரவு தங்க கருட வாகனம் திருச்சப்பரத்தில் எம்பெருமான் அளித்த அற்புத காட்சி. ஐந்தாம் நாள் காலை தங்க பல்லக்கில் எம்பெருமான் சேவை செய்த அற்புதமான காட்சி. ஐந்தாம் நாள் இரவு தங்க சூரிய பிரபை சந்திர பிரபையில் எம்பெருமான் சேவை செய்த அற்புதமான காட்சி. ஆறாம் நாள் இரவு யானை வாகனத்தில் எம்பெருமான் எழுந்தருளிய காட்சி. ஏழாம் நாள் திருவிழா நாம் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த தேர் திருவிழா, தேர் தேரோட்டம்தான் நாம் ஏழாம் நாள் திருவிழாவின் போது காண்கின்றோம்.
இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள், பொதுமக்கள், பக்த கோடிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோவிந்தா நாராயணா என்று சொன்னபடி தேரில் கம்பீரமாக எம்பெருமான் வீற்றிருக்க தேரினை நான்கு மாட வீதிகளிலும் திரளான பொதுமக்கள் இழுத்து வந்த காட்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. உள்ளூரில் நாங்கள் இந்த காட்சியினை கண்டுகளிக்கின்றோம். இங்கு உள்ள மக்கள் வெளி மாநிலங்களிலும் இருக்கலாம், வெளி மாவட்டங்களிலும் இருக்கலாம், ஏன் வெளிநாடுகளிலும் இருக்கலாம். நேரில் காண கிடைக்காத இந்த காட்சியினை அவர்களுக்காக நான் படம் பிடித்து இந்த பதிவில் போடுகிறேன். பாருங்கள், இதோ உங்களுக்காக வீதி வீதியாக தேர் நான்கு மாட வீதிகளிலும் வரும் விழாவினை நிகழ்வினை நான் எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். பாருங்கள் பக்த கோடிகளே. இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். இறுதி நாள் திருவிழாவான தெப்ப திருவிழா வரை நான் பதிவிட்டிருக்கின்றேன்.
இந்த மாதிரி பேண்ட்டை போட்டு வந்துருப்போனா இந்த மாதிரி கரெக்டா.
நான்கு மாட வீதிகளையும் சுற்றி பின் நிலையடிக்கு எம்பெருமான் சிறப்பாக வந்து சேர்ந்தார். நிலையடிக்கு வந்து சேர்ந்த பின் எம்பெருமானை தேரிலிருந்து இறக்கி திருக்கோயிலுக்கு எடுத்து செல்லும் நிகழ்வினையும் நான் படம் பிடித்திருக்கிறேன். இந்த திருக்குளத்திற்கு நித்திய புஷ்கரணி என்று பெயர். இதன் தென்கரை வழியாக எம்பெருமானை திருக்கோயிலுக்கு எடுத்துச் செல்கின்றனர்.
வடத்தை போய் தொட்டு கும்பிட்டு வந்தேன்.
அந்த நிகழ்வினையும் நான் படம் பிடித்து உங்களுக்காக போட்டிருக்கிறேன். செல்லும் வழியிலேயே இத்திருக்கோயிலின் சிறப்புகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கின்றேன். இங்கே வீற்றிருக்கும் மூலவர் பெருமாள் நீலமேக பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் கண்ணபுர நாயகி, உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். சௌரிராஜ பெருமாள் அப்படின்ட்டு ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. அதை நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது பதினேழாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது. பஞ்சகிருஷ்ண தலங்களில் முதன்மையான தலங்களாகவும் இது இருக்குது. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம், திருக்கோயிலூர் இது வந்து பஞ்சகிருஷ்ண தலங்களில் மற்ற தலங்களாக இருக்கிறது. இந்த தலத்திற்கு வந்து நம் பாதங்கள் பட்டாலே மோட்ச நிலையை அடையலாம். இங்கே சொர்க்கவாசல் என்று தனியாக திறக்கப்படுவது இல்லை. சுவாமியை கண்டாலே நித்திய சொர்க்கம்தான். மார்கழி மாதம் வைகாதசி அன்று நாம் நித்திய சொர்க்கத்தை காணலாம். பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கத்துக்கு முந்தைய தலமாக காணப்படுகிறது. இங்கே நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி உள்ளது. அது இந்திரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கான சின்னமும் இந்த தலத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. தேரிலிருந்து சுவாமிகளை இறக்கி நித்திய புஷ்கரணி திருக்குளத்தின் தென்கரை வழியாக திருக்கோயிலினுள்ளே எடுத்துச் செல்லும் காட்சியை க கண்டுகளிப்போம். அதன் பின்னர் இதன் மற்ற சிறப்புகளை நான் சொல்லுகின்றேன். சுவாமியை திருக்கோயிலின் உள்ளே எடுத்து சென்று கொடிமரத்தின் அருகே வைத்து தீட்சதர்கள் வேத பாராயணம் பாடி பின்னர் தீபாராதனை காட்டி உள்ளே எடுத்து செல்லப்பட்டது.
இவ்வாறாக திருத்தேரில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளிலும் கூடியிருந்த திரளான பக்தர்களுக்கு காட்சியளித்து பின்னர் திருக்கோயிலினுள் வந்து சேர்ந்தார். இது திருத்தேரில் எம்பெருமான் அளித்த காட்சி. ஏழாம் நாள் தேர் திருவிழா முடிந்து எட்டாம் நாள் வெண்ணெய்த்தாழி சேவையில் முன்னழகு காண்பித்த காட்சி. இது பின்னழகு காட்சி. சௌரிராஜ பெருமாள் என்ற பெயருக்கேற்ப பின்னை கொண்டை இருப்பதை பாருங்கள். எட்டாம் நாள் மாலை எம்பெருமான் குதிரை வாகனத்தில் சேவை செய்த காட்சி. அடுத்த முக்கிய நிகழ்வான பட்டினச்சேரியில் நடைபெற இருக்கும் தீர்த்தவாரிக்கு சுவாமிகள் புறப்பட்ட காட்சியினை பார்க்கலாம். கருட வாகனத்தில் எழுந்தருளி உள்ளார். ஊர் சொல்லி புறப்பட்ட காட்சியை காணலாம். பக்த கோடிகளின் வரவேற்பு பட்டினச்சேரி செல்லும் வழியெங்கும் எப்படி உள்ளது என்பதை காணலாம். அங்கே ஓரிடத்தில் சுவாமிக்கு வியர்ப்பதையும் காணலாம். கருடர் தன் தாயை காப்பதற்காக தேவேந்திரனிடமிருந்து அமிர்தத்தை பெற்று திரும்பிக் கொண்டிருந்தார். யாருக்கும் கிடைக்காத அமிர்தம் தனக்கு கிடைத்ததை எண்ணி கர்வம் கொண்டார். இத்தலத்தின் மீது செல்லும்போது அவர் தன் சக்தியை இழந்து கடலில் விழுந்தார். தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதுடன் கடலுக்குள் இருந்த ஒரு மலையில் மீது பெருமாளை நினைத்து தவமிருந்தார். அவரும் கருடரை மன்னித்து தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் மாசி மாதம் பௌர்ணமி அன்று கடற்கரையில் கருடருக்கு காட்சி தரும் விழா நடக்கிறது. இந்த நிகழ்வானது காரைக்கால் மாவட்டம் டி ஆர் பட்டினம் பட்டினச்சேரி என்ற மீனவ கிராமத்தில் கடற்கரையில் நடைபெறுகிறது. அந்த கிராம மீனவ மக்கள் சுவாமியினை மாப்பிள்ளை சுவாமி என்றுதான் அழைப்பர். அங்கே ஒரு வெள்ளை மண்டபம் என்று இருக்கிறது. அங்கே சுவாமிக்கு அலங்காரம் நடந்து பின்னர் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. மேலும் இந்த மீனவ கிராம மக்களுக்கு சுவாமி தன்னை அழைத்து இவ்வாறாக செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவும் இடுகிறார். இந்த நிகழ்வு வருடா வருடம் மாசி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். திரளான பக்தர்களை பார்த்தாலே தங்களுக்கு தெரியும். அடுத்ததாக மாசி மாத பெருவிழாவின் இறுதி நாளான தெப்பத் திருவிழாவினைத்தான் உங்களுக்கு படமெடுத்து போட்டிருக்கின்றேன். சுவாமிகள் தெப்பத்தில் எழுந்தருளி நித்திய புஷ்கரணி திருக்குளத்தில் தெப்பம் நடைபெற்று வருகிறது. மிகச்சிறப்பாக தெப்ப நிகழ்வு நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வினை கண்டு களியுங்கள்.
ஆமா, சீனிவாசன் அவர்கள்
இந்த நிகழ்வானது இரவு பத்து மணிக்கு தொடங்கி பன்னிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற்றது. திருக்குளமும் திருக்கோயிலும் தெப்பமும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த பகுதியே ஒளிமயமாக இருந்தது.
மூணு சுற்றுக்கு விடிய விடிய எங்களுக்கு காப்பி வழங்க போற கே கே எஸ் அவர்கள், காப்பி வழங்க போற ரவி மாமி அவர்களுக்கும் நன்றி. வாங்க வாங்க வாங்கப்பா, வாங்க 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 வாங்க. எம்மாடி கொஞ்சம் தம்பி.
இவ்வாறாக மாசி மாத பெருவிழாவின் இறுதி நாள் நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இத்திருக்கோயிலின் சிறப்பையும் எம்பெருமானின் அதிசய செயல்களையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். காளமேக புலவருக்கு கதவடைத்த காட்சி, பின்னர் அவருக்கு எவ்வாறு கதவு திறக்கப்பட்டது என்பது, பின்னர் விபீஷ்ணனுக்கு நடையழகு காண்பித்த காட்சி, இவையெல்லாம் தனியாக ஒரு கதையாக சொன்னால்தான் நன்றாக இருக்கும். இங்கே இறைவன் மற்ற தலங்களில் உள்ளது போல் அபய கரத்துடன் இல்லாமல் தானம் பெறும் கரத்துடன் உள்ளார். அதாவது பக்தர்களின் துன்பத்தையெல்லாம் பெற்றுக்கொள்வார் என்பதை உணர்த்துவதாக உள்ளது. இத்திருக்கோயிலின் மற்றுமொரு சிறப்பு என்னவென்றால், திருக்கோயிலை நாம் வலம் வரும்போது விமானத்தை காண முடியாது என்பதும் ஆகும். உற்சவர் சௌரிராஜ பெருமாள் என்று பெயர் பெற்றதற்கும் ஒரு தனி கதையே உள்ளது. இதே போன்று வைகாசி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது அதிகாலையில் சிவனாகவும் மாலையில் பிரம்மாவாகவும் இரவில் விஷ்ணுவாகவும் காட்சி தரும் மும்மூர்த்தி தரிசனம் இக்கோவிலின் சிறப்பாகும். இந்த திருக்குளமானது நித்திய புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது என்று சொன்னேன் அல்லவா? இதில் ஒன்பது படித்துறைகள் உள்ளன. இங்கே குழந்தை பேர் இல்லாதவர்கள் இங்கே ஸ்நானம் பண்ணி இறைவனை தரிசனம் செய்து பூஜை செய்தால் குழந்தை பேறு உண்டாகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது.
திருக்கண்ணபுரம் திருத்தலத்தில் எம்பெருமான் நிகழ்த்துகின்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் சொல்ல வேண்டுமானால் அடுக்கிக் கொண்டே போகலாம். பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதினைந்து நாட்கள் நடைபெற்ற திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் அவர்களின் மாசி மாத பெருவிழா நிகழ்ச்சியினை இந்த நிகழ்விற்கு வர இயலாத பக்த கோடிகளுக்கு சமர்ப்பிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், மனமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய எல்லா வீடியோவையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.